அரும்புக்கள் மனமாகி கரும்புக்கள் சுவையாகி என் நரம்புக்குள் உணர்வா இருக்க என் தமிழ் அன்னைக்கு வணக்கம். அமைதியின் வழிகொண்டு தமிழின் வரிகொண்டு வழி நடத்தும் எங்கள் நடுவர்களுக்கு, என்னுடன் இணைந்து பேச வந்திருக்கும் அக்கா தங்கை அனைவருக்கும், எங்களை எங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் உறவுக்கும் நட்புக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்ட மாணவ செல்வங்களுக்கு எனது பாராட்டும் வாழ்த்துக்களும். நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கை தட்டிடலாமா? நல்லா கை தட்டுங்க. ஏன்னா திண்டாட்டங்காரங்களுக்கு எல்லாமே பஞ்சமா போயிடுச்சு. அட்லீஸ்ட் கைத்தட்டலாச்சும் கொடுத்து அவங்கள கொண்டாட்டமாக ஆக்கிடும். ரைட்டுங்களா? ஆ, அவங்க சிந்திக்க வச்சதான் நினச்சிட்டு அழகுலட்சுமி பேசிட்டு போயிருக்காங்க. தப்பை தப்பு என்று தெரிந்து இருந்தும் தப்பை தப்பு இல்லாமல் சொன்னால் தப்பு தப்பு இல்லாத ஆயிடுமா அழகம்மா? அழகா பேசுறதா நினைச்சிட்டு அத்தனையும் அப்பட்டமா பேசிட்டு போயிருக்கீங்க. ரைட்டுங்களா? உங்களுக்கெல்லாம் உறவே பிடிக்காதா? அந்த ஒரு இந்த ஒரு மாப்பிள்ளை வரக்கூடாதுங்கிறீங்க, பொண்ணு வரக்கூடாதுங்க, மாமியார் வரக்கூடாதுங்கிறீங்க, மாமனார் வரக்கூடாதுங்கிறீங்க. நீங்களாம் கொரோனாவில் மாட்டிக்கிட்டது கரெக்டாக தான் சொல்றீங்க. நீங்கெல்லாம் தடுப்பூசி போட்டீங்களா இல்லையா கொரோனாவுக்கு? இல்லைன்னா நம்ம போய் போட்டுக்கலாம். அந்த எஃபெக்ட்லேருந்து எல்லாம் கொஞ்சம் வெளில வாங்க. கொரோனாவில் இருந்த மூடே தான் இருக்கீங்க. அப்படி கிடையாது. உறவுகள் இருக்கும்போது தான் உரிமைகள் இருக்கும், உரிமைகள் இருக்கும்போது தான் கொண்டாட்டம் இருக்கும். ரைட்டுங்களா? உறவு இல்லாத நாம் இல்லை. நீங்கள் அதை இருக்கும்போது தான் அது உங்களுக்கு தெரியும். அப்புறம் அழகுலட்சுமி சொன்னாங்க, அட்சய திருதியை பற்றி சொன்னாங்க. காசு இருக்கிறவன் காயின் வாங்குறோம், நம்ம கல் உப்பு வாங்கிட்டு போவோம், ஏதோ ஒன்று வாங்கணும். உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை வாங்குங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதில் சந்தோஷத்தை கொடுங்க. அவன் காசு வாங்கினா நமக்கு என்ன? நம்ம கல் உப்பு வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷப்படுறோம், நம்மளோட பணத்தை கொண்டு கொடுத்துட்டு. ரைட்டுங்களா? காந்தியை பற்றி சொன்னாங்க. காந்தி நாட்டுக்கு போராடினார். நீங்கள் காந்தி நோட்டு உங்கள் வீட்டுக்கு தான் போராடுறீங்க. நீங்கள் தான் கவலை பண்ணணும், நாங்கள் ஏங்க கவலை பண்ணணும்? இங்கெல்லாம் காந்தியை பேசக்கூடாது. ரைட்டா? அது சுயநலத்தின் உச்சகட்டம். ரைட்டுங்களா? இன்னொன்று, வெறும் நாளில் வந்தால் அது வெறும் விழா, குறித்த நாளில் வந்தால் மட்டும்தான் அது திருவிழா. ரைட்டுங்களா? திருவிழாங்கிறது இப்போ நிறைய குறைஞ்சிக்கிட்டு வருது. உங்களை மாரி ஆளெல்லாம் இருக்கிறதுனால. எப்போதும் பஞ்சாயத்து, ஒரே புலம்பல். ரைட்டுங்களா? வந்து கிடைக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்துறது இல்லை. ரைட்டுங்களா? திருவிழாவில் குலை தொலைந்த குழந்தையை விட திருவிழாவை தொலைச்ச குழந்தைங்கள் தான் இப்போ அதிகம் நம்ம நாட்டில். சரிங்களா? அப்புறம் ஊருக்கு போகிறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பண்டிகை காலத்தில் தான் ஊரே ஊருக்கு போவோம். சரிங்களா? இப்போ நியூஸை கேட்டிங்களா இல்லையா? சென்னையே காலியாக இருக்குன்னு வடிவேலு சொல்லுவார்ல, கிணத்த காணுன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பார்ல, அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குற சீனாக இருந்தது சென்னை. ஊரை காணுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு காலியாக இருந்தது. க திண்டாட்டம்னா ஏன் எல்லாம் ஊருக்கு வராங்க? வரமாட்டாங்கல்ல. ஏதோ ஒன்று இருக்குது. ஒன்று என்ன, மொபைலுக்கு சார்ஜ் போடுறோம்ல, காலைல பல்லு தேய்க்கிறோமோ இல்லையோ மொபைலு தேய்க்கிறோம். மொபைலு தேய்க்கணும்னா சார்ஜ் போடுறோம். நமக்கு என்ன சார்ஜ் பண்ணிக்கிறோம் இல்லையா? அதுக்கு உண்டான காலகட்டமே தான் பண்டிகை.
பண்டிகை வந்து நம்ம பண்பாட்டை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு வழிமுறை, ரைட்டுங்களா? இப்போ நம்ம முன்னோர்கள் பன்னெண்டு மாசமும் பன்னெண்டு விழாவை கொண்டாடி இருக்காங்க. சித்திரை வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆனி உத்திரம், ஆடி பெருக்கு, ஆவணி அவிட்டம், புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி தீபாவளி, கார்த்திகை தீபம், மார்கழி வைகுண்ட ஏகாதசி, தை பொங்கல், மாசி மகம், பங்குனி உத்திரம். ஒவ்வொரு விழாவிலையும் ஒவ்வொரு உணர்வுபூர்வமான நிகழ்வுகளை குழந்தைங்களுக்கு கொண்டு சேர்க்கிற வாய்ப்பாக நம்ம முன்னோர்கள் நம்ம கையில் கொடுத்தா நம்ம திண்டாடிக்கிட்டு பிச்சு பிச்சு போட்டுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், ரைட்டுங்களா? குழந்தைங்களுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு போக முற்படுங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லா பங்கும் இருக்குது. நமக்கு உதவக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நன்றி சொல்கிற ஒரு காலகட்டமே பண்டிகை மட்டும்தாங்க. அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு உணர்வு சார்ந்து அந்த நன்றி இருக்கும். பொங்கல் சார்ந்துன்னா விவசாயத்துக்கு, மாட்டுக்கு இப்படி நன்றி சொல்கிறோம், ரைட்டுங்களா? தீபாவளியெல்லாம் உங்களெல்லாம் கொண்டாட சொன்னால் என்ன நெஞ்சு வலி வந்த மாதிரி அது வெடி வெடிக்கிறாங்க, அது பண்ணுறாங்க, இது பலகாரம் சுடுறோம். நீங்கள் சுடுறீங்களா? சுடுறோமா இல்லையா? ஆர்டர் போட்டாச்சு கொடுக்குற மனம் இருக்கு இல்லைங்க எங்களுக்கு. உங்களுக்கு இருக்காங்க, ரைட்டுங்களா? முடியிறவங்க சுட்டு கொடுக்குறாங்க, முடியாதவங்க ஆர்டர் போட்டு கொடுக்குறோம். எப்படி கொடுக்கணுங்கிற உணர்வு தானே இங்கே ரொம்ப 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 முக்கியம், ரைட்டுங்களா? அப்புறம் மனித வாழ்க்கையில் பண்டிகை மாதிரியே நம்ம வயசுக்கும் கொண்டாட்டம் உண்டு, சரிங்களா? பத்து வயசில் அறியாமையை இரு, இருபது வயசில் அழகாக இரு, முப்பது வயசில் நண்பனோட இரு, நாற்பது வயசில் செல்வத்தோட இரு, ஐம்பது வயசில் மனைவியோட இரு, அறுபது வயசில் அனுபவத்தோட இரு, எழுபது வயசில் பேர பிள்ளைகளோட இரு, எண்பது வயசில் கோயிலில் இரு, தொண்ணூறு வயசில் இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நீ நிம்மதியாக இருப்ப, ரைட்டுங்களா? வாழ்க்கை இனிக்கும். கொண்டாட்டத்தை தவிர வெறுமே உங்களை புத்துணர்ச்சி படுத்த வழியே கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? தெரியலனாலும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோயிலை விட்டு போகும்போது புது மனுஷாலாக போங்க. அப்புறம் புக்கு ஒரு நம்ம ஏதாவது ஒரு புடிக்க புக்கு படிக்கிறோம், முடிவுரை அழ வைக்கிறது என்பதற்காக புத்தகத்தை மூடி தான் வைக்கிறோம், தூக்கி போட்டுறது இல்லைல்ல. சில சிரமங்கள் சங்கடங்கள் எல்லாம் இருக்குது. எங்களுக்கெல்லாம் என்ன எதுவும் பிரச்சனை இல்லைன்னு நினச்சிருக்கீங்களா? எங்களுக்கு எப்படி வேணால் அதிர்ஷ்டம் ஆட்டோவில் வரும், எங்கள் பிரச்சனை எல்லாம் ஃப்ளைட்டில் வரும், ரைட்டுங்களா? நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் போகிறத நீங்கள் உங்கள் கண்ணுக்கெல்லாம் ஃப்ளைட் தெரியுது, எங்கள் கண்ணுக்கெல்லாம் ஆட்டோ தெரியுது. எங்கள் லெவலில் ஆட்டோவோடய முடியட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். பிரச்சனை சந்தோஷமாக இருக்க காசு தேவை இல்லை, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்க காசு தேவை, ரைட்டுங்களா? இதயத்தை அன்பை பூட்டி வைப்பது பூட்டி வைப்பது ச வாழ்க்கை அல்ல. இதயத்தை அன்பை பூட்டி வைப்பது வாழ்க்கை இல்லை, இதயத்தில் அன்பை பூக்க வைப்பது தான் வாழ்க்கை. எத்தனை வரவுகளோடு வாழ்ந்தோம் என்பது பெருமை அல்ல, எத்தனை வரவுகளோடு வாழ்ந்தோம் என்பது பெருமை அல்ல, எத்தனை உறவுகளோடு வாழ்ந்தோம் என்பதுதான் பெருமை, ரைட்டுங்களா? பெருமையா எங்களோட சேர்ந்து கொண்டாடுங்க, ரைட்டுங்களா? இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.